நெருக்கடி திமுகவுக்கும் திமுக தோழமை கட்சிகளுக்கும் தான். தான் பேசுவது மட்டுமல்லாமல் தோழமை கட்சிகளையும் திமுக உசுப்புகிறது. சில நேரங்களில் திமுக அமைதியாக இருந்து தோழமை கட்சிகளின் தோளில் ஏறி பேசி கொண்டிருக்கிறது. இது எல்லாமே உங்களுடைய பயத்தின், அச்சத்தின், கலக்கத்தின் வெளிப்பாடு தான். யாரோ யாரு கூடயோ போனால் உங்களுக்கு என்ன சார் வந்தது? விஜய் அதிமுக கூட்டணிக்கு போகிறது வதந்தின்னு திருமாவளவன் எதுக்கு சொல்லணும்? அது எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன? யாரோ எக்கடை கட்டு போகிறாங்க. விஜயை பார்த்து திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் நடுங்குகிறார்கள் என்பதுதான் உண்மை. பிஜேபிக்கு இன்றைக்கும் தலைவர் அந்தஸ்தில் இருக்கவர் அண்ணாமலை தான், நயினார் இல்லை. அண்ணாமலையோட ஸ்பீச்சை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னா அண்ணாமலையோட செய்கைகள் எல்லாவற்றையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு விதத்தில் திமுகவுக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிறார். Annamalai will ensure the DMK is retaining power.
Anna University விஷயத்துலையுமே அண்ணாமலை அப்படி தான் பண்ணார்.
எல்லா விஷயத்துலையும்
விஷயம் சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது சாவுக்கால அடிச்சு விஷயத்தை மொத்தமாக காமெடி பண்ணி விட்டு போயிட்டு.
திருப்பிட்டார். அதாவது அவர் எல்லா விஷயத்துலையுமே வந்து தாம் பக்கம் கவனத்தை ஈர்த்துப்பார். இது நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அவர் அலையன்ஸை வந்து அவரோட நடவடிக்கை ஒன்றையும் நீங்கள் திமுகவை எதிர்க்கிற மாதிரி மேலான தோற்றத்தில் இருக்கும். கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் திமுகவுக்கு லாபம் பயப்பதாகத்தான் இருக்கின்றன. அந்த 19ல் இருந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த அலையன்ஸ் இருந்திருந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஈஸியாக 12லேருந்து 14 சீட் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கும். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி. டெல்லியில் என்டிஏக்கு கூட்டணி வந்து மெஜாரிட்டியும் குறையாமல் பார்த்துருப்பாங்க. அப்போ அதை வந்து கெடுத்தது வந்து அண்ணாமலை. அவரோட ஒவ்வொரு நடவடிக்கை.
டிஎம்கே ஏடிஎம்கே ஆப்போசிட்டாக அண்ணாமலை ஃபார்ம் பண்ண அலையன்ஸ் ஏடிஎம்கேவோட ஸ்ட்ராங்காக இருந்துச்சு ஒரு அலையன்ஸ்.
ஆமாம், இதை வந்து பண்ணது யார்? ஏங்க ஏடிஎம்கே இருந்திருந்ததுன்னா அண்ணாமலையே கோயம்புத்தூரில் ஜெயிச்சிருப்பார். சிபிஐ பிஜேபியோட கைப்பாவைன்னா தமிழ்நாடு போலீஸ் திமுகவோட கைப்பாவை தானே. விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய மாற்றம், ஆட்சி மாற்றம் உறுதி. ஆனால் அது அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு அண்ணாமலையை கட்டையை போடுவார், ஏதாவது சொல்லி அதை கெடுப்பார். அதை மீறி வந்தால் கண்டிப்பாக வந்து அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிப்பார். 2019 24 மாபெரும் வெற்றி அடைஞ்ச திமுக கூட்டணி 21ல் வந்து 75 சீட்டு அதிமுக கிட்ட 13 லோக்சபா சீட்டை பறி கொடுத்துட்டு தான் நிற்குது. நீங்கள் இதையும் கவனத்தில் வச்சு தான் பேசணும். அப்போ ஜெயிச்சா பத்தாது, கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கணும். திமுக வந்து ஆன் இட்ஸ் ஓன் 118 வாங்கணும். தனியாக 118 வாங்காமல் நீங்கள் 90 சீட்டோ அல்லது 100 சீட்டோ வாங்கினீங்கன்னா கூட மெஜாரிட்டி மார்க்குக்கு ஒரு சீட்டு கீழே வந்தால் கூட சைக்கலாஜிக்கலாக will be under disadvantage position. அப்போ கண்டிப்பாக அமித்ஷா விளையாடுவார். இந்த சிபிஐ என்கொயரிக்கு இது போன பிறகு விஜய் பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டாருன்றாங்க. ஸோ what, our BJP கண்ட்ரோலுக்கு போட்டோம். அவர் ஒன்றும் எலெக்ஷனில் ஜெயிச்சு சிஎம் ஆகிறதுலாம் பெரிய எய்மான்னு எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் சிஎம் ஆகிறது எய்மாக இருக்கலாமே ஒழிய தனக்கு பிறகு புள்ள பிள்ளைக்கு பிறகு புள்ள, இன்னும் 100 வருஷம் இல்லை 1000 வருஷம் தான் கண்ட்ரோலில் தான் தமிழ்நாடு இருக்குன்ற எண்ணெல்லாம் அவருக்கு இருக்குது எனக்கு தெரியல. சுருக்கமாக சொன்னால் விஜய்க்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. விஜய்க்கு வந்து ஒரே ஒரு நோக்கம், திமுகவை வீழ்த்தணும். தான் ஜெயிக்கிறதுலாம் அவருக்கு நோக்கம் இல்லை. இதுதான் அவருடைய நோக்கம்னா அவர் ஏதாவது ஒரு விதத்தில் அதை அச்சீவ் பண்ணுவார்.
மக்கள் மீது பாலிசி வைஸாவோ இல்லை வேற எதுவும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல.
எதுவுமே இல்லைங்க. ஏங்க அவர் அன்ஃபிட் டு பி இன் பாலிடிக்ஸுங்க.
சிங்கிள் ஆப்பனண்ட்
அவரால் வந்து அரசியலை சஸ்டைன் பண்ண முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சட்ட ரீதியாக அவருக்கு இடையூறுகளை ஏற்படுத்தினா கூட அவர் தான் நோக்கம் வந்து ஒரே நேரத்தில் திமுகவையும் எதிர்க்கிறது பிஜேபியும் எதிர்க்கிறது இனிமேல் சொல்லுவாரான்றது டவுட்டு. இப்போ ஒருத்தர் அரசானவரும் வெளில வரப்போகிறாரு. இப்போ ஏபி கேட்டவங்கெல்லாம் வெளில வந்து சுற்றின்னு கிடக்குறான், கேஸ் அங்கே போச்சு. ஸோ இது அவ்வளோதான்.
3 தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருந்தாங்க. என்ன தேடினாங்கன்னு தெரியல. போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னே தெரியல.
என்ன விட்டு வச்சாங்க, வேற ஒன்றும் இல்லை.
3 தனிப்படை அமைச்சு ஒன்றுமே பண்ணல.
அவர் வெளில வந்துட்டார். இப்போ எல்லாம் வெளில சுற்றுறான். இப்போ அப்போ தான் என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ விஜய்க்கும் திமுக அங்கே அண்டர் ஹேண்ட் டீலிங் இருக்காங்க.
திரும்பவே கேட்குறாரு. அதை. Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கூட்டணி களம் மாறிட்டே இருக்கின்ற விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அண்ணாமலை ஒரு இடத்துல பேசுகிறாரு, சிந்தனை சித்தாந்தங்களை மாற்றம் இருந்தாலுமே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து திமுக எதிர்க்கணுன்ற மாதிரி விஷயங்கள் பேசுகிறாரு. அங்கே பேசிட்டு அப்படியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் ஏறி வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள்லாம் நாடாளணும்னு நினைக்கக்கூடாது, உடனே வந்துட்டு உடனே நாடாளணும்னு நினைக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் அவர் பேசினதே விஜய் தான் கூப்பிட்றாருன்ற மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க. நெக்ஸ்ட் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. நயினார் ஒரு பயணம் ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி ஆல்மோஸ்ட் டிவிக்கே வந்து வரணுன்ற மாதிரி கொடிலாம் காட்ட ஆரம்பிச்சிட்டான்ற மாதிரி டிடிவி வந்து சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாடோட கூட்டணி கணக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, இப்போ அண்ணாமலையோட ஸ்பீச்சை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னா அண்ணாமலையோட செய்கைகள் எல்லாவற்றையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு விதத்தில் திமுகவுக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு அசைவும் பொலிட்டிக்கல் மூவ்ஸ், அரசியல் ரீதியிலான ஒவ்வொரு அசைவும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் லாபம் பயக்குது
டிடிவியை சந்திச்சது உட்பட
எல்லாமே. இதை வந்து 23லேருந்து அவர் பண்ணுறார். என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தும் பொழுதே அவர் இதை ஆரம்பித்தார். அவர் பேசின பேச்சு ஜெயலலிதா எம்ஜிஆரை பற்றி அண்ணாவை பற்றிலாம் பேசின பேச்சால் தான் கூட்டணி உடஞ்சுது.
அண்ணாவை பற்றி
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது அண்ணா திமுகவும் தான் பிரதிநிதி அங்கே அனுப்புது. ராமேஸ்வரத்தில் அமித்ஷா வந்து தொடங்கி வைக்கிறார். அதிமுக சார்பாக RB Udhayakumar முன்னாள் அமைச்சர் கலந்து கொள்கிறார். வழக்கமாக அப்படி கலந்துக்க மாட்டாங்க. திமுக அண்ணா திமுக இன்னொரு அரசியல் கட்சி பாத யாத்திரை நடத்துதுன்னா அந்த பக்கமே திரும்பி பார்ப்பாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பொலிட்டிக்கல் டர்ஃபை அது டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு பாத யாத்திரை தொடங்குதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, கட்சியை பலப்படுத்துதுன்னா ஸ்டாலின் போக மாட்டார், திமுகலேருந்து யாரும் போக மாட்டாங்க. ஆனால் இவங்க போனாங்க.
ஆனால் போன பயணம் ஆரம்பித்தா 4வது நாள் 5வது நாள் அவர் அதிமுக எதிராக பேச ஆரம்பித்தார். கூட்டணி உடஞ்சுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவருடைய பேச்சால் கூட்டணி உடஞ்சி லாபம் யாருக்கு போச்சு? திமுகவுக்கு போச்சு.
திமுக
அந்த 19ல் இருந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த அலையன்ஸ் 21ல் இருந்தது. 19ல் தேமுதிக மட்டும் 21ல் இல்லை. அந்த பழைய அலையன்ஸ் இருந்திருந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஈஸியாக 12லேருந்து 14 சீட் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கும். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி. டெல்லியில் என்டிஏக்கு கூட்டணி வந்து மெஜாரிட்டியும் குறையாமல் பார்த்துருப்பாங்க. அப்போ அதை வந்து கெடுத்தது வந்து அண்ணாமலை. அவரோட ஒவ்வொரு நடவடிக்கை.
டிஎம்கே ஏடிஎம்கே ஆப்போசிட்டாக அண்ணாமலை ஃபார்ம் பண்ண அலையன்ஸ் ஏடிஎம்கேவோட ஸ்ட்ராங்காக இருந்துச்சு ஒரு அலையன்ஸ்.
ஆமாம், இதை வந்து பண்ணது யார்? ஏங்க ஏடிஎம்கே இருந்திருந்ததுன்னா அண்ணாமலையே கோயம்புத்தூரில் ஜெயிச்சிருப்பாருங்க. அண்ணாமலை ஜெயிச்சிருப்பார். அதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு அலையன்ஸை கொலாப்ஸ் பண்ணதுக்கு காரணம் அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ டிஎம்கேக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக நம்புகிறேங்க, ஏடிஎம்கே பிஜேபி அதில் விஜயெல்லாம் வந்தாலும் வராட்டியும் கூட அண்ணாமலை தமிழ்நாடு அரசியலில் நீடிக்க அனுமதிக்கப்படும் பட்சத்தில் 26 தேர்தலில் எந்த கூட்டணி எப்படி அமைந்தாலும், ஆங்கிலத்தில் சொல்லணும்னா whatever may be the whichever may be the combination and permutations, whatever may be the combinations and permutations, Annamalai will ensure the DMK is retaining power.
Anna University விஷயத்துலையுமே அண்ணாமலை அப்படி தான் பண்ணார்.
எல்லா விஷயத்துலையும்
விஷயம் சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது சாவுக்கால அடிச்சு விஷயத்தை மொத்தமாக காமெடி பண்ணி விட்டு போயிட்டார்.
திருப்பிட்டார். அதாவது அவர் எல்லா விஷயத்துலையுமே வந்து தாம் பக்கம் கவனத்தை ஈர்த்துப்பார். இது நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அவர் அலையன்ஸை வந்து அவரோட நடவடிக்கை ஒன்றையும் நீங்கள் திமுகவை எதிர்க்கிற மாதிரி மேலான தோற்றத்தில் இருக்கும். கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் திமுகவுக்கு லாபம் பாய்ப்பதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இது இன்றைய சூழலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஃபேக்டர் இருக்கிற வரைக்கும் தமிழக அரசியலில் அண்ணாமலை நீடிக்க அனுமதிக்கப்படும் பட்சத்தில் 26 தேர்தலையே அவர் தமிழ்நாட்டில் தான் பாலிடிக்ஸ் பண்ணுவாருன்னா எந்த காம்பினேஷன் எப்படி பர்முட்டேஷன் போனாலும் திமுகவோட வெற்றி வந்து கிட்டத்தட்ட உறுதி நான் நம்புகிறேன். பட் விஜய் இந்த கூட்டணியில் சேர்ந்தா நிச்சயமாக வந்து அது மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கும், ஆட்சி மாற்றம் உறுதி. விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய மாற்றம், ஆட்சி மாற்றம் உறுதி. ஆனால் அது அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு, ஆட்சி மாற்றம் வராமல் இருப்பதற்கு முதல்ல விஜய் இந்த கூட்டணி வருவதற்கு அண்ணாமலையை கட்டையை போடுவார், ஏதாவது சொல்லி அதை கெடுப்பார். அதை மீறி வந்தால் கண்டிப்பாக வந்து அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பார். ஆனால் விஜய் அதிமுக கூட்டணிக்கு, அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்தால் அங்கு அவர்கள் வெற்றி பெறுவது என்பது, அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவது என்பது உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி. இது திமுகவுக்கும் திமுக தோழமை கட்சிகளுக்கும் நன்றாக தெரியும். அதனால தான் விஜய் அதிமுகவோட போறாருனாலே வயிற்றுல வாயில் அடிச்சுட்டு கத்துறாங்க. எவ்வளோ தூரம் முட்டாள்தனமாக இருக்காங்க அதிமுக கூட்டணியில் இருக்க தலைவர்கள், ரொம்ப அபத்தமாக இருக்காங்க, சிறுபிள்ளைத்தனமாக நகைப்புக்குரியவர்களாக இருக்காங்கன்னா யாரோ யாரு கூடயோ போனால் உங்களுக்கு என்ன சார் வந்தது?
திருப்பி திருப்பி திமுக
விஜய் அதிமுக கூட்டணிக்கு போகிறது வதந்தின்னு திருமாவளவன் எதுக்கு சொல்லணும்? அது எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன? யாரோ எக்கடை கட்டு போகிறாங்க. விஜயை பார்த்து திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் நடுங்குகிறார்கள் என்பதுதான் உண்மை.
அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஆகவே இந்த கூட்டணி கணக்குகள்னு பார்க்கும் பொழுது இந்த கரூர் விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு போனது விஜயை பிஜேபி பக்கம் சற்றே உந்தி தள்ளி இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
என்ன விசாரணை கேட்டது பாஜக வழக்கறிஞர் ஜிஎஸ் மணி அப்படின்றவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ விஜய் ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு ஹெட்டேக்குன்றதை தாண்டி இன்றைக்கி ஒரு சேலஞ்சாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார், இது தேர்தலில் வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணும்? இப்போ விஜய் மட்டும்தான் ஒரு ஃபேக்டராக இருக்கார், மற்றபடி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, கட்சி ஒரு கட்டமைப்பு இல்லை, ஒரு ஒழுங்குன்றது இல்லைன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கப்படுதில்லை டிவிகே மேலே.
ஆமாம்,
இப்போ கூட்டணின்னு நினைச்சாலுமே விஜய் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஆகும்ல. இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க 40 எம்எல்ஏ தொகுதி 4 மினிஸ்டர்ன்ற மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் ஒரு பேச்செல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு அதிமுக சார்ந்த கூட்டணி சார்ந்த. ஃபர்ஸ்ட் டிசம்பர்னாங்க, இப்போ டிசம்பர் பக்கத்தில் வந்துச்சு ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லியிருக்காரு, ஜனவரியில் எப்படி வேணால் அந்த கூட்டணிகள் மாறும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். ஜனவரியில் கூட்டணி மாறுச்சுன்னா தமிழ்நாடு மக்கள் அதை ஏற்றுப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும். பாஜகவை தமிழ்நாடு மக்கள் விஜய் வந்தார்னா பாஜக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வருமானு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லைங்க, இது வந்து எப்படி பார்த்தாலும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறுப்பு அசம்பிளி எலெக்ஷனில் இருக்காது. அதுக்கு சரியான உதாரணம் 21 அசம்பிளி எலெக்ஷன், 4 எம்எல்ஏ பிஜேபிக்கு, அந்த கூட்டணிக்கு 75 சீட்டு.
4 எம்எல்ஏ பிஜேபிக்கு.
அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுக கூட்டணி ஸ்வீப் பண்ணுது, பிஜேபி கூட்டணி 0. ஸோ நீங்கள் கூட்டணி பர்முடேஷன்ஸ் வந்து எப்படி போனாலுமே வந்து ஒரு அரசு வந்து 5 ஆண்டுகள் ஆண்டுட்டு மக்கள் மத்தியில் போகும்போது ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி சத்தியமாக இருக்கும். ஆல்ரெடி இருக்குது, அது இன்னும் 7 மாதங்கள் இன்னும் அதிகமாக ஆகும் வரையும் குறையாது. 6 மாதங்கள், 6 months தான் இன்னும். நீங்கள் பாருங்கள், 2021 வந்து 10 வருஷம் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் ஜெயலலிதா மாதிரி பாப்புலர் லீடர் இல்லை, பிஜேபி மாதிரி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸோடு சேர்ந்தும் அவங்க வந்து திமுகவில் 130 சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சுது. 118க்கு ஜஸ்ட்டு 12 சீட்டு தான் கூட. முதல் 4 மணி நேரம் ரிசல்ட் இழுபறியாக தான் வந்தது. 2019 24 மாபெரும் வெற்றி அடைஞ்ச திமுக கூட்டணி 21 வந்து 75 சீட்டு அதிமுக கிட்ட 13 லோக்சபா சீட்டை பறி கொடுத்துட்டு தான் நிற்குது. நீங்கள் இதையும் கவனத்தில் வச்சு தான் பேசணும். அப்போ ஜெயிச்சா பத்தாது, கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கணும். திமுக வந்து ஆன் இட்ஸ் ஓன் 118 வாங்கணும். தனியாக 118 வாங்காமல் நீங்கள் 90 சீட்டோ அல்லது 100 சீட்டோ வாங்கினீங்கன்னா கூட மெஜாரிட்டி மார்க்குக்கு ஒரு சீட்டு கீழே வந்தால் கூட சைக்கலாஜிக்கலாக will be under disadvantage position. அப்போ கண்டிப்பாக அமித்ஷா விளையாடுவார். இப்போ
இப்போ கிரேட் டீல் இல்லை. இப்போ இருக்க ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அந்த 118ன்ற நம்பர்னு ஒரு கிரேட் டீல். அதனால்
ரொம்ப கஷ்டம்தான் தோணுது. ஏன்னா நீங்கள் வந்து அலைன்ஸாக வரலாம், தனியாக உங்களுக்கு வருமானது it's a million dollar question தான் என்னை பொறுத்த வரைக்கும். It's difficult, அதில் சந்தேகம் வேணாம் உங்களுக்கு. But of course politics is politics. நம்ம வந்து எதிர்த்தரப்பில் வாக்குகள் கடுமையாக சிதறும்போது இவங்க 118 ரீச் பண்ணுவாங்களான்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். ஆஸ் ஆஃப் now எனக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு குறைவு. அதில் அவங்க விஜய் அந்த பக்கம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் டிஃபிகல்ட் ஆகிடும். இப்போ பிஜேபியோட ஃபுல் அட்டென்ஷன் இந்த பக்கம் திரும்பல, அது பூரா பீகார் எலெக்ஷனில் இருக்குது. கரெக்டாக இன்னையிலேருந்து ஒரு மாதம், இன்னைக்கு அக்டோபர் 14, அடுத்த 14 Bihar result, number 14 is Bihar result. Bihar ரிசல்ட்டுக்கு பிறகு இந்த பக்கம் திரும்பும்.
தமிழ்நாடு பக்கம் பிஜேபியோட முழு கவனமும் திரும்பும். எல்லாமே பொலிட்டிக்கலாகவும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லேயும் அது திரும்பும். அப்போ உங்களுக்கு you can expect fireworks. இந்த சிபிஐ என்கொயரிக்கு இது போன பிறகு விஜய் பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டாருன்றாங்க. So what? Our BJP கண்ட்ரோலுக்கு போட்டோம். அவர் ஒன்றும் எலெக்ஷனில் ஜெயிச்சு சிஎம் ஆகிறதுலாம் பெரிய எய்மான்னு எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் சிஎம் ஆகிறது எய்மாக இருக்கலாமே ஒழிய தனக்கு பிறகு புள்ள, பிள்ளைக்கு பிறகு புள்ள, இன்னும் 100 வருஷம் இல்லை 1000 வருஷம் தான் கண்ட்ரோலில் தான் தமிழ்நாடு இருக்கணுன்ற எண்ணெல்லாம் அவருக்கு இருக்குது எனக்கு தெரியல. சுருக்கமாக சொன்னால் விஜய்க்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. விஜய்க்கு வந்து ஒரே ஒரு நோக்கம், திமுகவை வீழ்த்தணும். தான் ஜெயிக்கிறதுலாம் அவருக்கு நோக்கம் இல்லை. இதுதான் அவருடைய நோக்கம்னா அவர் ஏதாவது ஒரு விதத்தில் அதை அச்சீவ் பண்ணுவார்.
மக்கள் மீது பாலிசி வைஸாவோ இல்லை வேற எதுவும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல.
எதுவுமே இல்லைங்க. ஏங்க அவர் unfit to be in பாலிடிக்ஸுங்க.
single opponent
அவரால் வந்து அரசியலை சஸ்டைன் பண்ண முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஒரு அரசியல்வாதி எப்படி பிஹேவ் பண்ணுவான், விஜய் எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கார், இன்ன வரைக்கும் அவர் வெளியில் வரல. நேற்று சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு தான் அவருக்கு மூச்சோட நேரம் கிடைக்குது. அத்தகைய ஒரு மனிதரால் வந்து பாலிடிக்ஸில் வந்து லாங் ஜேர்னி எல்லாம் பண்ண முடியாது. இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். அப்போ அவர் இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னும் போது அவர் கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிப்பார். இழக்கிறதுக்கு உங்களுக்கு தான் எல்லாம் இருக்குது. You got everything to lose, then how can you blame Vijay? உங்களுக்கு வந்து விஜயை வந்து நீங்கள் வந்து அதில் இதுவே பண்ண முடியாது. விஜயை வந்து நீங்கள் குறையும் சொல்ல முடியாது. See, after it's politics, everything is good in love one வார். நான் சொல்கிறது Vijay has nothing to லூஸ்ன்ற நான். Whereas you got everything to lose. Simple.
ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது,
அதிகாரம், கனவுகள், அடுத்த 3 தலைமுறைக்கு நீங்கள் ஆளணும்னு விரும்புகிறீங்க, நிரந்தரமாக நீங்கள் ஆளணும்னு விரும்புகிறீங்க. அவருக்கு எதுவுமே கிடையாது.
ஒரு அமைச்சர், ஒரு மூத்த அமைச்சர் இந்த இன்பநிதி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டரில் இருக்கணுன்றாங்க.
இன்பநிதிக்கிட்ட நான் சிஎம்மாக இருக்கணுன்றாரு. You got everything to lose. உங்களோட கனவுகள் வந்து ரொம்ப விரிந்து பறந்தவை. உங்களுடைய சாம்ராஜ்ய கனவுகள் வந்து எல்லை இல்லாதது. நீங்கள் நிரந்தரமாக தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்க. அப்போ விஜய் வந்து ஒரு தேர்தலில் உங்களுக்கு தோல்வியை கொடுத்தா கூட அது உங்களுக்கு பெருத்த அடி தான். விஜய்க்கு ஒன்று தான் சிஎம் ஆகணுன்ற ஆசை எனக்கு தெரிஞ்சு அது இருந்ததுன்னா கூட வந்து அது ஒரு பெரிய வலுவான ஆசை கிடையாது. ஆனால் உங்களுக்கு முடியவே முடியாது.
அப்படின்னு வந்தாலுமே அது கண்டினியூ ஆகுமான்றது தெரிய முடியாதுல்ல.
Is unfit for politics. இன்றைக்கி நீங்கள் அதிகாரத்தை கையில் கொடுத்தா கூட அவரால் ஆள முடியாது. அதான் நிலைமை.
கட்சியவே ஒரு ஆள் கண்ட்ரோல் பண்ண முடியாத
அவரோட ஒரே நோக்கம் உங்களை வீழ்த்துறதுன்னா அவர் அதை செஞ்சுட்டு போயிட போகிறாரு. அதில் பார்ஷியலி விக்ட்ரி அடைஞ்சால் கூட போதுமேங்க. நான் சொல்லுங்க, ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா stakes are very high for DMK, not for Vijay. உங்களுக்கு தான் வந்து ஸ்டேக்ஸ் ரொம்ப அதிகம், விஜய்க்கு கிடையாது. அவர் பிஜேபிக்கு நேற்றுலேருந்து என்ன பேசுகிறாங்க, திமுக சார்பு உள்ளவர்கள்லாம் வந்து பிஜேபி இது வந்து விஜய்க்கு தான் பின்னாடி, அவர் திமுக கண்ட்ரோலுக்கு போயிட்டாருன்னு. So what, so what? Our BJP கண்ட்ரோலுக்கு போட்டோம், என்ன அதனால் இப்போ அவர் நோக்கம் வந்து அவர் சிஎம் ஆகுறதுன்றதெல்லாம் கிடையாதுங்க. அப்படி சொன்னால் கூட அவர் நோக்கம் உங்களை வீழ்த்துறது. அவர் நோக்கம் உங்களை வீழ்த்துறதுன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க.
இல்லை அவர் நோக்கம் சிபிஐ என்ன உள்ளே பிடிச்சி போட்டாலும் நான் வந்து பிஜேபியும் எதிர்ப்பேன், திமுக எதிர்ப்பேன் அப்படிலாம் எவனா போடவே முடியாதுங்க.
உள்ள பிடிச்சி போட முடியாதுல்ல இதில்.
நான் சொல்கிறது ஒரு பின்பிரிக்ஸ் கொடுத்தா கூட சட்ட ரீதியாக அவருக்கு இடையூறுகளை ஏற்படுத்தினா கூட அவர் தான் நோக்கம் வந்து ஒரே நேரத்தில் திமுகவையும் எதிர்க்கிறது பிஜேபியும் எதிர்க்கிறது இனிமேல் சொல்லுவாரான்றது டவுட்டு. அப்படி சொன்னாலும் அது வாய்ச்சொல்லாக தான் இருக்கும், நடைமுறையில் இருக்காது.
அப்படியே சிபிஐ என்கொயரியே அவருக்கு ஆப்போசிட்டாக வந்தாலும் அது வேணும்ட்டே மானதே இந்த ரெண்டு கள்ள கூட்டணி வந்து சேர்ந்து எனக்கு ஆப்போசிட்டாக ஃப்ரேம் பண்ணுன்னு போட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான்.
சரி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? இதே சரி இப்படி வச்சு நிறுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜயை தனியாக நிறுத்துறாங்க வச்சு தூக்கி வச்சு, அப்பயும் உங்களுக்கு கிளாஸ். விஜய் வந்து இதே பிஜேபி வந்து நீ போய் தனியாக நில்லுன்னு ப்ராப்பர் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். சில குட்டி குட்டி கட்சிங்களெல்லாம் சேர்த்து எல்லா கட்சியிலையும் ஓரம் கட்டப்பட்டவர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து விஜய் பின்னால் வந்து காந்த மாதிரி வந்து ஓட்டுவாங்க. அப்போ விஜயை தனியாகவே நிற்க வைக்குதுன்னா அப்பயும் உங்களோட மைனாரிட்டிஸ் ஓட்டு பெரிய அளவில் உடையும். உங்களை பிடிக்காதவங்க அண்ணா திமுக பிடிக்காதவன் எல்லாம் உடைவான். எப்படி இருந்தாலும் அது உங்களுக்கு ஹெட்டேக் தான், தலைவலி தான் எல்லாமே.
ஜென்ரல் ஆசிலேஷன், புதுசாக ஜென்ரேட் ஆகிற ஓட்டர்ஸ், யூத் ஓட்டர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நிற்கும் ஆப்போசிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், சிபிஐ விசாரித்தா மத்திய அரசு கண்ட்ரோலுன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஸ்டேட் போலீஸ் விசாரித்தா ஸ்டேட் கவர்மெண்ட்டு கண்ட்ரோலு, ரெண்டும் ஒன்று தானுங்க. இது என்னங்க கதையாக இருக்குது? அங்கே விசாரித்தா மோடி கண்ட்ரோல், இங்கே விசாரித்தா ஸ்டாலின் கண்ட்ரோல், அவ்வளோதான். இதில் என்ன புதுசாக நீங்கள் பேசுகிறதுக்கு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த வாதம் கீழே மக்கள் மத்தியில் எடுபடாது. அவர் பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டார், இது சிபிஐ வந்து பிஜேபி தான் இயக்குது, அப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வச்சு மானிட்டர் பண்ணணுன்றானே, அது என்ன ஆகுது? உனக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்போது மட்டும் சிபிஐ வந்து பாராட்டுற.
அஜித்குமார் விஷயத்தில் சிபிஐயும் இடியும் வந்து rss பாஜக கூட கைப்பாய்வாக செயல்படுதுன்னு விஜய் பேசியிருந்தார்.
அப்புறம்
இப்போ இதே சிபிஐக்கு வந்தது கொண்டாடுறாங்க.
இவர் வர தனக்குன்னு வரும்போது கொண்டாடுவாங்க மனிதன், அவ்வளோதாங்க. எல்லாரும் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, விஜயும் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
கொஞ்சம் லேட்டாகவே பண்ணுறாருன்னு.
அதான் பண்ண தெரியாமல் பண்ணுறாரு. இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அவர் போய் சிபிஐ கிட்ட வசமாக மாட்டிட்டாருன்றதெல்லாம் முட்டாள்தனமான ஆர்குமெண்ட். ஏங்க அவர் ஆளணும் தனக்கு பிறகு தான் புள்ள, பிள்ளைக்கு பிறகு அவன் புள்ள, ஒரு 1000 தலம் 1000 வருஷம் நாங்கள் வாழணும்னு நினச்சாதான் அவருக்கு வந்து அது வந்து பின்னடைவுன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது சப்போஸ் சிபிஐ விசாரிச்சு வெளில வந்தாலுமே ஒரு மிஸ்டேக், ஒரு பெரிய கிரைம், இது பின்னாடி இது நடந்தது காரணம் இவங்க இதோட மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் ரிப்போர்ட் வரப்போதே தவிர்த்து ஒன்று கவர்மெண்டோட மிஸ்மேனேஜ்மெண்ட்னு வரும், இல்லை பார்ட்டியோட மிஸ்மேனேஜ்மெண்ட்னு வரும். இது யாரும் அக்கௌண்டபிள் ஆகி பிடிச்சி ஜெயிலில் போகிறதோ தண்டனை கொடுத்தோ நடக்கவே போகிறது கிடையாது.
அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. அந்த கேஸை ஊற போடுவாங்க. இதில் வந்து ஜெயிலுக்கு போகிறது அதில் கன்விக்ஷன் ஆகி தான் போனேன் ஒழிய அரெஸ்ட் பண்ணிலாம் யாரையும் உள்ளே போட மாட்டான். CBI will never arrest easily. இப்போ தான் அவ்வளோதான்.
அது பண்ணுறதுக்கான முகாந்திரமும் இல்லையே.
இப்போ ஒருத்தர் அரெஸ்ட் ஆனவரும் வெளில வர போகிறாரு. இப்போ ஏபி கேட்டவங்கெல்லாம் வெளில வந்து சுற்றின்னு கிடக்குறான், கேஸ் அங்கே போச்சு. ஸோ இது அவ்வளோதான்.
3 தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருந்தாங்க. என்ன தேடினாங்கன்னு தெரியல. போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னே தெரியல.
என்ன விட்டு வச்சுருந்தாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
3 தனிப்படை அமைச்சு ஒன்றுமே பண்ணல.
அவர் வெளில வந்துட்டார். இப்போ எல்லாம் வெளில சுற்றுறான். இப்போ அப்போ தான் என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ விஜய்க்கும் திமுக இது அண்டர் ஹேண்ட் டீலிங் இருக்கான்னு.
திரும்பவே கேட்குறாரு அதை.
அப்புறம் அதே வாய் தான் என்ன சொன்னது, சிபிஐக்கு போனோன்னா அவர் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிட்டு ஏதாவது ஒன்று பேசு, ஒன்று விஜயும் திமுக அண்டர்ஹேண்டிங் டீலிங்னா அண்டர்ஹேண்ட் டீலுன்னு பேசு. இப்போ சிபிஐக்கு போனதால் விஜய் அங்கே போயிடுவார் அவங்க ஆளுன்னா அதை பேசு, ரெண்டையும் ஒன்றா பேசாது.
அடுத்து அதிமுக போகிறது வதந்தி.
வதந்தி அதை எதுக்கு திரும்ப எதுக்கு சொல்லணும்? அது வதந்தியோ உண்மையோ உங்களுக்கு என்ன சார் வந்தது?
இவருக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட், அந்த ஆக்சிடென்ட் ஃப்ரேம் பண்ணி நடந்தாங்களா என்ன எதுனா ஃப்ரேம் பண்ணி நடந்தால் இவங்க சொல்கிறாங்க, ஒரு இவங்க காட்டுற ஒரு எவிடன்ஸ் அது மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இவருக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் நடக்குது, அதை ப்ராப்பராக அவர் அட்ரஸ் பண்ண மாட்டாரு. அப்போ அந்த விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ திருமாவுக்கு ஒரு வலை சதி வலை பின்னப்பட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா விசிகவினர் பல பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அதையும் அவர் அட்ரஸ் பண்ணி பேசணும்ல, அதை விட்டுட்டு அவர் பஞ்சாயத்து விட்டு அடுத்த பஞ்சாயத்து வந்து தலையிட்டுற மாதிரி இருக்காரு.
இல்லை அந்த கார் இன்சிடெண்ட்டில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, நான் அதை பற்றி எதுவும் பேச விரும்பல. ஏன்னா விஷுவல்ஸ் வச்சு நம்ம பேச முடியாது.
நிச்சயமா
அதில் ரெண்டு வியூ இருக்குது. நான் எதையுமே அதை பற்றி கமெண்ட் பண்ணவே நான் விரும்பலை. அதை பற்றி பொலிட்டிக்கலாக மட்டும்தான் நம்ம பேசணும். பொலிட்டிக்கலாக வந்து திருமாவுக்கும் விஜய் அதிமுகவோட போயிடுவாரோன்ற ஒரு பதட்டம் இருக்குது. மோர் தென் that அவர் இந்த விஷயத்தில் திமுக கிட்ட தன்னுடைய விசுவாசத்தை காட்டிக்கொள்ள விரும்புகிறார். அதிமுக தவெக கூட்டணி என்பது வதந்தி என்று திருமா அவர்கள் சொல்வது வந்து நகைப்புக்குரியதாக இருக்கிறது. அவங்க யாரோ எக்கடோ கெட்டு போனால் திருமாவுக்கு என்ன வந்தது, விசிகாவுக்கு என்ன வந்தது? விஜய் அண்ணா திமுகவோட போட்டோம், இல்லை தனியாக போட்டோம், விஜய் எக்கடோ கெட்டு போட்டோம், திருமாவுக்கு விசிகாவுக்கு அது குறித்து என்ன கவலை? என்னென்னா தம்பி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திமுக மட்டும் இல்லை, திமுகவோட தோழமை கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா எல்லாருமே வந்து விஜய் அதிமுகவோட போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். இது இவர்களுக்கு இப்போ கடும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் எல்லாரும் ரியாக்ட் பண்ணுறாங்க. சிபிஎம் மாநில செயலாளர் பே சண்முகம், நம்ம ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு தலைவர், உழைக்கும் மக்களுக்காக
திமுக எதிரான பல விஷயங்களை அவர் பேசிட்டே இருக்காரு தொடர்ச்சியா.
பேசுகிறாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இன்னமும் போராடக்கூடிய ஒரு நல்ல தலைவர். அவர் எதுக்குங்க விஜய் அதிமுக கூட்டணியை பற்றி கமெண்ட் பண்ணுறாரு?
தேவை அவருக்கு ஏற்படும்
அவருக்கு என்ன வந்தது? பே சண்முகம், தோழர் பே சண்முகம் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு விஜய் எக்கேடு கட்டு போனால் என்ன? உங்களுக்கு என்ன சார் கவலை? நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன கவலை? நீங்கள் ஒரு வலுவான கூட்டணியில் இருக்கீங்க, எதிர்த்தரப்பில் விஜய் எக்கேடு கட்டு போகிறாரு, உங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை? பொழுதுனிக்கும் வந்து விஜயை பற்றி எதுக்கு வந்து திமுக மட்டும் இல்லாமல் திமுக தோழமை கட்சிகளும் பேசணும்? இதுதான் இவங்களுடைய அச்சத்தின் வெளிப்பாடு நான் சொல்கிறேன்.
பேசி பேசி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய பெருத்த அவமானம்ல இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புன்றது.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ கடைசியில் என்ன பண்ணுறீங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அவர் பே சண்முகம் சொல்கிறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. பிஜேபி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டான்றாரு. சார், இந்த விசாரணையை உச்சநீதிமன்ற நீதிபதி கண்காணிக்க போகிறாரு. அப்புறம் நீங்கள் அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க.
அவர் மீது பெருசாக எந்த குற்றச்சாட்டுமே இல்லை. அஜய் ரோஸ்துக்கு பற்றி விசாரிச்சு பார்த்தா பல இடங்கள்ல முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காரு, நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
பேசியிருக்காரு, ஆமாம்
ஜல்லிக்கட்டுலேருந்து பல வழக்குகளை அவர் விசாரிச்சு பல அவரோட தீர்ப்புகள்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருக்குது.
விசாரிச்சிருக்காருனால ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குது. ஒரு நல்ல நீதிபதி. அவர் வந்து இந்த மேற்பார்வையிட தான் போகிறாரு, விசாரிக்க போகிறதில்ல. சிபிஐ டைரக்டர் தான் கமிட்டி போட போகிறாரு, அவர் விசாரிக்க தான் போகிறார். விசாரிக்க போகும்பொழுது அதையே வந்து நீங்கள் வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறதுன்றது பே சண்முகம் மாதிரியான ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவருக்கு இது அழகு அல்ல.
அது ஒரு 2 ஆஃபீஸர் வந்து போட சொல்லியிருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர். 2 பேரும் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், தமிழ்நாடை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாதுன்ற விஷயங்கள் போட்டிருக்காங்க.
அவ்வளோதான், ஒரு ரீசனபிளான என்கொயரி தாங்க,
அப்போ இங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர் தான் 2 பேர் வந்து கூட இருக்க போகிறாங்க.
அவ்வளோதான். ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? யாரையும் யாரும் வந்து காட்டி கொடுக்க போகிறதில்ல, அல்லது தவறாக ஃப்ரேம் பண்ண போகிறது கிடையாது. வழக்கு விசாரணை நேர்மையாக தான் நடக்க போகுது.
ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கண்காணிப்பு குழு விசாரணையை சிபிஐ மேற்கொள்ளும் போது ரொம்ப ஃபேர் ஆர்டர் இது, ரொம்ப நேர்மையான ரொம்ப ஆர்டர் தான் இது வந்து. இதுக்கு போய் வந்து பிஜேபியோட கைக்கூலி அப்பா விஜய் மாறிட்டார், சிபிஐ மாறி, இந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் எதற்காக அவிழ்த்து விடுகிறீர்கள்? அப்போ பிஜேபி சிபிஐ பிஜேபியோட கைப்பாவைன்னா தமிழ்நாடு போலீஸ் திமுகவோட கைப்பாவை தானே? இப்படி தானே அவங்க சொல்லுவாங்க. யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு போலீஸ் தாளம் தட்டுன்றதானே உண்மை. இதில் புதுசாக என்ன கண்டுபிடிச்சிட்ட நீ?
இது நாளை ஒருவேளை டிவிகேவோ பாஜகவோ ஆட்சிக்கு வந்தால் ஆப்போசிட்ல இருக்க கட்சி இதே தான் சொல்ல போகுது.
இது ஆமாங்க, இது வந்து கிளிப்புள்ள பேச்சுங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ வேணுன்றதும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ திட்டுறதும் சகஜமான ஒன்று தான். அது தோழமை கட்சிகள் எதுக்கு பேசணுன்ற நான் திமுக பேசிட்டு போட்டோம். திமுகவோட வேலையை இந்த தோழமை கட்சிகள்கிட்ட எதுக்கு அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணாங்க? நீங்கள் எதுக்கு இந்த அவுட் சோர்ஸ் ஜாபை ஏற்றுக்கிறீங்க?
திமுக காரங்க இப்போ பேசுறதே கிடையாது.
அவ்வளோதான். அந்த கூட்டணி கட்சிங்க பேசுதில்லை, ப்ராக்சிஸ் பேசுகிறாங்க இல்லைங்க. சிபிஐயும் சிபிஎம்மும் விசிகாவும் காங்கிரஸும் பேசுகிறாங்கல்ல.
விசிகாவும்.
இந்த அளவுக்கு தோழமை கட்சிகள் வந்து திமுகவுக்கு கொத்தடிமையாக மாறி போயிட்டாங்க. உங்களுக்கு என்ன, அரசாங்கத்துக்கு ஒரு பின்னடைவு வந்துன்னா திமுக அதை பார்த்துக்கிட்டோம். நீங்கள் ஒன்றும் கூட்டணி சர்க்காரில் இல்லை, கூட்டணி அரசில் இருந்தால் கூட சொல்லலாம். ஆகவே இது எப்படி சொல்கிறது, இது வந்து நெருக்கடி திமுகவுக்கும் திமுக தோழமை கட்சிகளுக்கும் தான். தான் பேசுவது மட்டுமல்லாமல் தோழமை கட்சிகளையும் திமுக உசுப்புகிறது. சில நேரங்களில் திமுக அமைதியாக இருந்து தோழமை கட்சிகளின் தோளில் ஏறி பேசி கொண்டிருக்கிறது. இது எல்லாமே உங்களுடைய பயத்தின், அச்சத்தின், கலக்கத்தின் வெளிப்பாடு தான்.
ஆனால் இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையை பார்த்தா கூட்டணி கட்சிகள் அவங்க கேட்குற சீட்டு கொடுக்குற அளவுக்கு கூட திமுக அந்த இது கிடையாது இல்லை. ஏன்னா அப்படின்னா சாலிட் மெஜாரிட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் தொகுதி அவங்க போட்டி போடணும். ஏன்னா ஆப்போசிஷனில் அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிற மாதிரியான ஒரு பின்பம்ன்றது இருக்குது. அப்படி இருக்கிறப்ப கூட்டணி கட்சிகளுக்கு 10 சீட்டுன்ற மாதிரிலாம் அதுக்கான வாய்ப்பே இருக்காது இல்லை. ஆல்ரெடி கொடுத்த மாதிரி 2 சீட்டு 4 சீட்டுன்ற மாதிரி தான் கொடுக்க வேண்டிய தேவை.
இல்லை, அதில் வந்து எனக்கு ஸ்டாலின் வந்து அகாமடேட்டிவாக இருப்பாருன்னு தான் தோணுது. அது இப்போயே நம்பர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. அது எனக்கு ஒரு பிரச்சனையாக படலை. அதாவது சீட் ஷேரிங் வந்து திமுக கூட்டணியில் பிரச்சனையாக வராது. கண்டிப்பாக போன தடவை கொடுத்ததை விட இந்த தடவை கூடுதலாக தான் சீட்டு கொடுப்பாங்கன்னு நான் கேள்விப்படுறேன். திமுக தான் போட்டியிட்ட தொகுதிகளை விட இந்த தடவை சற்று குறைவாக போட்டியிடும். கூட்டணி கட்சிகளை அவர்கள் வெற்றிகரமாக அகாமடேட் பண்ணி செய்து கொள்வார்கள். சீட்டை தவிர்த்த மற்ற விஷயங்களும் கவனத்தில் கொள்ளப்படும். சீட்டு தவிர்த்த மற்ற விஷயங்களும் கவனத்தில் கொள்ளப்படும். அதனால் தோழமை கட்சிகளுக்கு வந்து அதில் ஒன்றும் பெரிய சிக்கல் இருக்காது. இது ரொம்ப ஆப்வியஸான ஒரு விஷயம். நீங்கள்லாம் பெருசாக கவலைப்படுற மாதிரி அல்லது எதிர்பார்க்கிற மாதிரிலாம் வந்து ஆமாம், பலமாக பாதுகாப்பாக நாம் வந்து மதச்சார்பின்மைக்காக பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு, இந்துத்துவாவை வீழ்த்துவதற்கு திமுக கூட்டணியில் வந்து தொடர்ந்து இடம்பெறணும்.
பலமாக பாதுகாப்பாக இருக்கு.
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காகலாம் பெருசாக சண்டை போடக்கூடாதுன்ற தத்துவார்த்த சொற்பொழிவுகளை வந்து நாம்
மேல் பாதி வேங்கை வெயில் இந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்தையும் மறந்துட்டு
எல்லாத்தையுமே எதிர்பார்க்கலாம். அவர்களுக்குரிய சீட்டும் அவர்களுக்குரிய மரியாதையும் அவர்களுக்குரிய என்ன பெரிய சிறந்த மரியாதைகளும் அவர்களுக்கு கிடைக்கும். அதனால் இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அவங்க கூட்டணி பலமாக இருக்குது. அதில் புதியதாக கட்சிகள் வந்து சேரலாமே ஒழிய 19, 21, 24 இருந்த திமுக கூட்டணிக்கு எந்த சேதாரமும் இருக்காது. இப்போ மதிமுக கூட அவங்களுக்கு இருந்த பிரச்சனை கூட காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு. அதனால் பிரச்சனை அவ்வளோதான்.
மல்லை சத்யாவை மட்டும் வெளில போயிட்டு வர, மற்றபடி அப்படியே வந்து ஃபுல்லாக செட் ஆகிடும்.
இப்போ மல்லை சத்யா திமுக நம்பி தெருவுக்கு வந்துட்டார், அவ்வளோதான்.
திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் இருக்காது. அது மேலும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறதே ஒழிய அது பலவீனமடைய வாய்ப்பில்லை.
புதுசாக ஏதாவது கட்சிகள் வந்து
வாய்ப்பு இருக்குன்றாங்க. சில சிறிய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குறாங்க, பெரிய அளவில் வராது. சில அது எந்த பக்கம் தேமுதிக ஒரே நேரத்தில் அவங்க எல்லாரோடையும் பேசுவாங்க.
தேமுதிக போன்ற கட்சிகளை வந்து திமுக சேரப்போகுதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த மாதிரி.
அதெல்லாம் பை ஜனவரி தான் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும். பட் ரொம்ப இன்க்ளூசிவாக தான் அவர் இருக்கார் ஸ்டாலின்றதில் எந்த சந்தேகமும் வேணாம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி சரியாக ஒரு மாதம் பொறுத்து தேர்தல் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்தோன்னே அந்த பக்கம் அவங்க கவனம் திரும்பும்.
நயினாரோட இந்த ஒரு பயணம்ன்றது எப்படி நம்ம சொல்றது?
அது எந்த விதத்துலையும் அண்ணாமலையாவது 4 பேர் அண்ணாமலை பேசுகிறது 4 பேர் அது கேட்டான். இன்றைக்கும் வந்து முன்னாள் தலைவரான அண்ணாமலை அவர்களுக்கு மீடியாவில் கிடைக்கிற அட்டென்ஷன் கவரேஜ் ஒளிவெல்லாம் நம்ம இவருக்கு இல்லை, நயினாருக்கு இல்லை.
அந்த அட்டென்ஷன் அப்படின்றது நயினார் கிடையாது, எடப்பாடிக்கே கிடையாதுன்ற அளவுக்கு தானே இருக்கு.
அது என்ன கட்சி நடத்துகிறாங்கன்னு தெரில. அண்ணாமலை பிஜேபி தலைவராக இருக்கும்போது வேறு எந்த பிஜேபி தலைவரும் பேச முடியாது, ஒரு வார்த்தை மீடியாவில் வந்துட முடியாது. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை முன்னாள் தலைவரான பிறகும் நயினார் நாகேந்திரன் தலைவரான பிறகும் மீடியாவில் வந்து முழு கவனம் நம்முடைய இவருக்கு தான் கிடைக்குதே ஒழிய, அண்ணாமலைக்கு தான் கிடைக்குதே ஒழிய நயினாருக்கு கிடைக்கல. ஸோ it's interesting.
அண்ணாமலை சொன்னார்னா நாராயண திருப்பதி பேசுவார். அண்ணாமலை சொன்னார்னா அன்னைக்கு நைட் நாராயண திருப்பதி பேசுவார், மற்றபடி வேற யாரும் பேச மாட்டாங்க.
பேசுவார்.
இல்லைன்னா எஸ்ஆர் சேகர் பேசுவார்.
எஸ்
இதை தவிர வேற யாரும் பெருசாக பேட்டியே கொடுத்தது கிடையாது. ஆனால் இப்போ நயினாரை தவிர மற்ற எல்லாரும் பேசுறது வெளியே வருது. அண்ணாமலை பேசுறது முக்கியமாக வெளியே வருது, நயினார் பேசுறது வர மாட்டேது.
எஸ் எஸ். ஸோ இதுதான் இன்றைய சூழ்நிலை.
நயினாரோட அந்த விஷயத்தை ஐ மீன் அந்த இதுவை தொடங்கி வைக்கிறாங்க. அண்ணாமலை பேசுறது ஹைலைட் ஆகுது, நயினார் பேசுறது ஹைலைட் ஆகல.
என்னங்க கட்சி அது? தலைவர் பேச்சு ஹைலைட் ஆகல, முன்னாள் தலைவர் பேச்சு தான் ஹைலைட் ஆகுது. சரி, அண்ணாமலைக்கு ஏதோ ஒரு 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 சாம் இருக்குது, ஒரு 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 கவர்ச்சி இருக்குது. அவரால் மீடியா அட்டென்ஷனை தொடர்ந்து சஸ்டெயின் பண்ண முடியுது. ஓரளவு நல்லாவும் பேசுகிறார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன் பாயிண்ட்ஸ் பேசுகிறார். பொய் பேசுவார் நிறையா, அது ஒரு விஷயம். சில நேரங்களில் ஒழுங்காகவும் பேசுவார். பொய் பேசினாலும் உண்மை பேசினாலும் அவரால் வந்து ஒரு மீடியா ஒளி வெள்ளத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி பிஜேபியில் மற்ற தலைவர்கள் யாருக்கும், இன்க்ளூடிங் அவங்க மாநில தலைவர் நயினாருக்கு அது இல்லை. இதுதான் உண்மை.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பாஜகக்கான தலைவர்கள் அண்ணாமலை ஒரு
அவ்வளோதான். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சார், பிஜேபிக்கு இன்றைக்கும் தலைவர் அந்தஸ்தில் இருக்கவர் அண்ணாமலை தான், நயினார் இல்லை. ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார் இல்லை, பிஜேபி யார் தலைவர், நீங்களா அண்ணாமலையான?
தெரியப்பட்ட தலைவர்.
உடனே கோபப்பட்டார். இது வந்து பிரச்சனையை மூட்டுற கேள்வினார் நயினார். உண்மை வந்து அப்படி தான் இருக்கும், உண்மை சுடும்.
ஆக்சுவலி நயினார் விஷயத்திலே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா தாமத்தன் 4 கோடி ரூபாய் மாட்டின கேஸில் ஹவாலா இருக்குன்ற வரைக்கும் போயிருந்துச்சு. ஈடிக்கு விசாரிக்கணுன்ற மாதிரி யாரும் கேட்கவே கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
திமுக ரொம்ப சைலண்ட் அப்படியே கடந்து போயிட்டாங்க.
அவ்வளோதான். ஸோ நயினாரால் பெரிய அளவில் திமுக வைத்து அரசியலும் பண்ண முடியாது.
அப்போதான் இவர் பதவி ஏற்றிருந்தார்.
அந்த சிபிசிஐடி 4 கோடி ரூபாய் கேஸ் அவரை துரத்துது. அதை எப்படி மாட்டினார் என்ன நயினாருக்கு தெரியும்.
அதுக்கு அண்ணாமலை பேர் அடிபட்டுச்சுல.
We don't know. நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லலை, எனக்கு தெரியாது.
இல்லை, அவங்க கட்சிக்காரங்களே பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
சொன்னாங்க அதிகாரப்பூர்வமாக எதுவுமே நமக்கு தெரியாது.
நம்ம நமக்கு தெரியாது.
கட்சி தலைவராக இன்றைக்கி யார் இருக்கார்? அஃபிஷியல் பார்ட்டி லெவல் பிரசிடென்ட் வந்து அண்ணாமலை தான், இவர் நயினார் தான், அண்ணாமலை கிடையாது. ஆனால் மீடியா கவரேஜ் அண்ணாமலை தான் கிடைக்குது.
முன்னாள் தலைவருக்கு கிடைக்கக்கூடிய ஊடக வெளிச்சம் இந்நாள் தலைவருக்கு ஏன் கிடைக்கவில்லை என்பது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுவாரஸ்யமான அரசியல் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே பிஜேபி எடுபடலை. பிஜேபி எடுபடணும்னு உழைக்கிற தலைவர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் காலை வாரிக்கிட்டு அவங்களாவே அவங்க கதையை முடிச்சுக்கிறாங்க. ஸோ இது தமிழ்நாட்டுக்கு நல்லது, அது வேறு விஷயம். பட் இதுதான் ஃபால்ட் லைனுன்றது இதுதான். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த காம்பினேஷன் பெர்முட்டேஷன் எப்படி போனாலும் அண்ணாமலை அவர்கள் பிஜேபி கூட்டணியில் இருக்கும் பட்சத்தில் திமுகவின் வெற்றிக்காக அவர் மறைமுகமாக மிக கடுமையாக உழைப்பார். இதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னான நேரத்துக்கு வந்து மிக்க நன்றி. Thank you.
நன்றி சார்.